பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் அது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த கப்பை கழுவி கொஞ்சம் தண்ணியும் விட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாயும் போட்டு கொஞ்சம் ஒரு கப்பு தண்ணியும் விட்டு இந்த மாதிரி கொதிக்க வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டு மசாலா நல்லா ரெடி ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இனி இந்த ஸ்டேஜில் தான் நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணணும். ஏன் நம்ம இப்போ ஆட் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணோன்னா காய் வேகாது. அதனால் இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி திருப்பி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க.
பாருங்கள், குழம்பு நல்லா அழகாக சைடெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாகி வந்துட்டு பாருங்கள், அழகாக நம்ம போட்ட கத்திரிக்காயெல்லாம் சூப்பராக அப்படியே கிடக்கு. சுவையான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி. சாதத்துக்கு வச்சு சாப்பிட அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதுங்க. Thank you for வாட்சிங்.